ஏன் விஜயா சிரிக்கா?
எம்மா, பிள்ளைய பாருங்க.
அட, இவ எப்ப எந்திரிச்சா?
என்னாச்சு பாட்டி?
இங்க பாரு சிந்து, உன் மவ முழிச்சு எங்களெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கா.
எம்மா, கூட கொஞ்ச நேரம் உறங்க வச்சிருக்கலாம்ல. ஆமா மக்கா, நான் தான் நீ உறங்காதே பாட்டி மடியில இருக்கால அப்படின்னு சொல்லி நுள்ளி விட்டேன். என்னம்மா சொல்றிய? மாரி நீ இப்படி கேக்கா, பிள்ளை உறங்க கூடாதுன்னு நான் நினைப்பேன். நீ என் மடியில தந்த உடனே கை மாறின உடனே பிள்ளை முழிச்சிட்டு. தெரியதானே செய்யும் அம்மா கை பாட்டி கை என்னன்னு. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் உறங்கி இருந்தானா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இறங்கின பிறகு முழிச்சானா அப்படியே கொஞ்சம் டயர்ட்ல படுத்திருப்பா. ஏனி இறங்கின உடனே ரொம்ப குஷியாயிருவாளாம, கடந்து துள்ளிட்டு கிடப்பா. நம்மள ஒண்ணும் பார்க்க விட மாட்டா. நீயே கையில வச்சிருக்கலாம்ல, எதுக்கு என் கையில கொடுத்தா? அதனாலதான் முழிச்சிட்டா பிள்ளை. ஆ, எவ்வளவு நேரம் வைக்க முடியும்? கை வலிக்கும்ல.
மக்களே, அந்த பால் பாட்டில் வச்சிருந்தால அதை எடுத்து குடு அம்மைட்ட. அம்மா கொடுத்தா அப்படியே குடிச்சிட்டு உறங்கியாலான்னு பாப்போம். உறக்கம் வரும் பத்துக்கா கண்ணுல, அப்படியே பாத்துட்டு கிடக்கா.
ஆமா பாட்டி, உறங்குவா. அரை மணி நேரம் தானே உறங்குனா, ஒரு 2 மணி நேரமாவது தொடர்ந்து உறங்குனாதான் அவளுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இப்படி உடனே எந்திரிச்சிட்டானா நை நைன்னு அழுதுட்டே இருப்பா பாட்டி.
அதான், அதான், அந்த பால் பாட்டில் எடுத்து கொடு. பியாக்கு எங்க வச்சிருக்கா? பின்னாடி இருக்கா இல்ல உன்கிட்ட தான் இருக்குவா?
இங்க என் கால் கிட்ட தான் இருக்கு பாட்டியா.
எடுத்து குடுமா.
ஆமா, தா குடிக்கலான்னு பாப்போம். ஃபர்ஸ்ட் டைம் பால் பாட்டில குடுக்க போறேன், என்னன்னு குடிக்கால தெரியல.
தாய்ப்பால் தானே?
ஆமா ஆமா பாட்டி.
அப்பனா குடிப்பா. வேற டேஸ்ட் இருந்தாதான் பிள்ளை குடிக்காது.
இனி எப்படி பாக்கா பாருமே.
ஏ மக்களே, என்ன பாட்டி பார்த்ததே இல்லையோ, இப்படி பாக்கா?
இப்போ உங்களை பாக்கா.
ஆமா ஆமா.
இது வேற எங்க போச்சு? இத்தனை பெரிய பேக்ல தேடறதுக்கு முடியல. அவளுக்கு திங்ஸே அவ்வளவு இருக்குது. கிடைச்சிட்டு.
என்ன மக்களே?
பாட்டி, அவகிட்ட கிடந்து விளையாடிட்டு இருக்காதுங்க மாதிரி நல்லா முழிச்சிருவா. உறங்கிட்டு. நீங்க இப்படி விளையாடிக்கிட்டு இருக்கீங்க?
மக்கா, அவ பாத்துக்கிட்டே இருக்கா போல. அவட்ட விளையாடாம இருக்க எப்படி மனசு வரும்?
கொஞ்ச நேரத்துக்கு சும்மா இருங்க. நான் கடைக்கு போனதுக்கு அப்புறம் எப்படியும் விளையாடிங்க. இந்தாங்க எம்மா, இதை கொடுங்க. ஆ சரி மக்களே, கொடுங்க. குட்டிமா, பால் குடிக்கலாமா? நம்ம வெளியே வேடிக்கை பார்ப்போம்.
பாத்து கவனமா குடு விஜயா. ஒரு கையை தலைக்கடியில வச்சு கொஞ்சம் தூக்கி பிடிச்சுக்க.
ஆ ஆட்டுமா. வச்சுட்டேன். இது போதுமா?
ஆ, correct correct.
வாயே திறக்க மாட்டேக்கா, குடிக்க மாட்டேக்காலாமா? குடிப்பா குடிப்பா, நீ அங்க பாரு, நான் கொடுத்துக்கிட்டேன். ஆ சரிம்மா. ஏங்க, ஏதாவது பாட்டு போடுங்க, என்ஜாய் பண்ணிட்டே போலாம்ல.
அதான் உனக்கே தெரியும்ல, நீ போடு.
என்ன இவிய கோவத்திலே இருக்கவ?
இப்ப அழகா குடிக்கா பாத்தியா?
ஆமா ஆமாமா. சரி, இறங்குன பிறகு சரியாயிருவாவ. நம்மளே பாட்டு போடுவோம். ஏம்மா, என்ன பாட்டுமா போட கார்ல? ஏதாவது நல்ல கிறிஸ்டின் பாட்டா போடு. ஏம்மா, நானே செம வைப்ல போகணும்னு இருக்கேன், கிறிஸ்டின் பாட்டு போட சொல்றியே இப்போ? ஏடி, கார்ல எங்க போனாலும் ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டை, நல்ல பாட்டா போட்டு தான் மாதிரி ஆரம்பிக்கணும். போட்டு விடு. சரி போடி.
அம்மைக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுடி இது. தெரியும் தெரியும், அதான் போட்டேன் கேளுங்க. உன்னோடு நான் இருப்பேன். ஏ எப்பா, எங்க அம்மையை சூப்பர் சிங்கர்ல விட்டுறலாம் போல இருக்குவே. அம்மாலாம் சர்ச்ல கொயர்ல எல்லாம் உண்டு தெரியுமாட்டி கல்யாணத்துக்கு முன்னாடி? பாட்டி சொல்லியிருக்காவ.
உங்க அம்மா என்ன அழகா பாடுவா தெரியுமா?
பாட்டி அம்மா பாடுறது சொல்லுதில்ல, நான் பாடட்டா?
பாடு பாப்போம், நீ பாடியதும் கேட்கணும்ல.
என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ். பாலையில் பாதையும் பால்விழி ஓடையும் தோன்றிடும் அவர் கையால், வான் படையாண்டவர் வாய்மொழியால் வரும் மேன்மையை அவர் சொல்வார்.
போதும் சிந்து, போதும், பாடாத.
ஏன் பாட்டி நல்லா இல்லையோ? அங்கே மறுமொழி சிரிக்கா பாட்டி. எப்பா எப்படியோ சிரிச்சுட்டாவ. எங்க ஏன் சிரிக்கிறிய?
ஒண்ணு இல்லாம பாடு நீ.
சிந்து பாடாத, மாதிரி உன் பிள்ளைய அழுதுருவா பாத்துக்க.
சும்மா இருங்க பாட்டி, என் வீட்டுக்காரரே பாடுன்னு சொல்லி அவ, நீங்க ஒண்ணு அமைதியா இருங்க. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே. ஏம்மா ஏம்மா அழுதுட்டு இருக்கா? ஆமா மாதிரி நீ இப்படி பாடினா அழாம என்ன செய்வா? சரி மக்களே, போட்டு போட்டு அம்மைக்கு அடி கொடுத்துடலாம். ஏன் நீ இப்படி பாடுனானே இருக்கும்ல அவளுக்கு. என்ன பாட்டியே சிரிக்கிறிய?
பாரு, உன் பாட்டை கேட்டு உன் பிள்ளையே அழுவிட்டி. தயவு செஞ்சு வாயை திறந்து பாடிடாத.
அழாத அழாத மக்களே, எல்லாருக்கும் பொறாம, என் பிள்ளைக்கும் பொறாமையா இருக்கும்னா பாடுனா. சரிம்மா சரிம்மா, போட்டுமா, இனி பாட மாட்டாமா. ஏம்மா பால் கொடுக்கட்டா?
இல்ல வேண்டாம் வேண்டாம், கொஞ்சம் கழியட்டு.
உறங்கிருவாளாட்டு இருக்குமா?
உறங்கினா உறங்கட்டுமா?
இவிய மட்டும் என்ன சிரிச்சுட்டே இருக்காவ? நான் பாடினது ரொம்ப பிடிச்சு போயிட்டோ. ஏங்க
என்ன சிந்து?
இன்னொரு கண பாடட்டா? நான் பாடினது நல்லா இருந்துச்சா?
ஆ சூப்பரா இருந்துச்சு. ஆனா தயவு செஞ்சு இன்னொருக்கா பாடிடாத.
பொறாம.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி,
இன்னைக்கு மத்தியானம் உறங்காம இப்ப உறக்கமா வருதுக்க. கொஞ்ச நேரம் உங்க மடியில படுத்து உறங்கிக்கிட்டேங்க. எனக்கே குறுக்கலா உழைவிட்டி ஒரு 5 மணி நேரம் இதுல இருந்திருப்போமா? தெரியலையேக்க. நானும் வாட்ச் கட்டலையே கையில. வாரம் வாரம் இந்த ஏசின்னு பாத்துக்கிட்டே இருக்க வேண்டிய இருக்கு. இன்னும் வந்து சேர்ந்த பாடில்ல.
வந்தா ஒரு எட்டு பார்த்துட்டு உள்ள போயிடலாம்னு பார்த்தா வர மாட்டேங்க. இந்த அட்டைப்பட்டியை வாங்கணும். என்ன அட்டைப்பட்டி? ஏசி வரம்லாட்டி அந்த அட்டைப்பட்டி வேணும் பாத்துக்க. கொஞ்சம் பொருள் எல்லாம் கிடக்கு சும்மா போனதுக்கு அட்டைப்பட்டி இல்ல. ராணிய கட்ட கேட்ட தருவாவல்ல, அதை வாங்கி அந்த மேல அடுக்கி வைக்கணும் பாத்துக்க. எக்கா அப்ப எனக்கு நீ தான் வந்து ஏசி வாங்கிருப்பல்ல, அந்த அட்டைப்பட்டியில என்ன செஞ்சா? மேல சும்மா தானே போட்டு வச்சிருப்பா. ஃப்ரிட்ஜுக்குள்ளது, வாஷிங் மிஷின்குள்ளது, ஏசிக்குள்ளது, எத்தனை அட்டைப்பட்டி இருக்கும் உங்க வீட்ல? ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான் எனக்கு எனக்கும்பா. நீங்க பாத்தியலா சும்மா கிடக்குன்னு எல்லாத்துலயும் ஜாமான் அடுக்கி வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வைக்கணுங்க. அட்டைப்பட்டி எனக்கும் வேணுங்க. ரெண்டு வரும்ல, ஒண்ணு எனக்கு ஒண்ணு உங்களுக்குன்னு. ரெண்டா வரும். இது ரெண்டு ஏசியா வாங்கியவ? ஐயோ கூறுகட்ட எக்கோ. உள்ள ஏசிக்குள்ள ஒரு அட்டைப்பட்டி வருமா? மாதிரி வெளியே இருக்க மோட்டருக்கு ஒரு அட்டைப்பட்டி இருக்கும்ல, ரெண்டு வரும். உள்ள ஏசிக்குள்ள இருக்கிறதாக்க பெரிய அட்டைப்பட்டியா இருக்கும், நல்ல நீட்டமா. மோட்டருக்குள்ளது சின்னதா தான் இருக்கும். அதை நான் எடுத்துக்கிட்டேன். உள்ள வரக்கூடிய அட்டைப்பட்டியை நீங்க எடுத்துக்கிடுங்க. எப்படி? ஓ, அதுலயே ரெண்டு இருக்குவா. சரி சரி உமா, ரெண்டு வரதுனால உனக்கு ஒண்ணு தாரேன். ஆ சரிக்கா, படுத்துக்கிட்டியே. அப்பமே போறேன்னு சொன்னா பிடிச்சு நான் தான் இழுத்து வச்சுட்டேன். பேசாம போவான்னு விட்டுருக்க வேண்டியது.
இவன் எந்தால போனா மிந்திருந்தே உள்ள ஆள காணையில வெளியே கிடக்க அப்பத்துல இருந்து என்ன செய்யால தெரியல அவளும் உமாவும். செல்வா இப்ப வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இவளுக்கு ரொம்ப ஓவரா தான் இருக்குது. உமாலும் சரி கிடையாது. முழு நேரமும் வசந்தி கூட சேர்ந்து கிடந்து கெட்டு சீரழியா. ஏன் வசந்தி?
எப்ப?
என்ன மக்களே?
எனக்கு காபி.
உனக்கு பால் இல்லாம என்னத்தையும் போட்டு ஆத்தி தானே தருவா, நீ டீ குடிக்க மாட்டல்ல?
ஆமாப்பா, பூஸ்ட் போட்டு தருவாவ. நீங்க எனக்கு ஆத்தி கொடுங்க.
அம்மையை கூப்பிடு மக்களே, வரட்டாவா வந்து செய்யட்டு.
அவிய இப்போதைக்கு வரமாட்டாவ. சந்தியாக்கா வீட்ல ஏசி வாங்கியாவலாம், அது எப்ப வரும்னு காத்து வெளிய கிடக்காவ.
அவிய வீட்டுல வாங்கினா இவளுக்கு என்ன செய்வா?
இல்லப்பா, ஏதோ அட்டைப்பட்டி வேணுமா? மாதிரி ஏசி எப்படி மாட்டியாவன்னு பார்த்ததே இல்லையா அம்மா. அத பார்த்துட்டு வரேன்னு சொன்னாவப்பா.
ஐயோ என் தலை எழுத்து. இவளை கட்டி நான் படிய பாடு, எல்லாரும் முன்னாடி வச்சு நம்மள அசிங்கப்படுத்தி விட்டுருவா. இப்படி யார் செய்வா? ஏன் வசந்தி?
உமா கொஞ்சம் எலும்பு. இவ என்னத்துக்கோ கிடந்து அலறிட்டு கிடக்காரு. எக்க கொஞ்சங்க தூர போ. சொல்லிக்கிட்டு இருக்கேன் கூப்பிட்டு கிடக்காருன்னு வந்து மடியில கிடக்கா. எக்க உங்களுக்காண்டி தானே இவ்வளவு நேரம் உங்க கூட இருந்தேன். ஆனாலும் இப்படி பண்ணுதிய பத்தியல. எட்டி உங்க அத்தா கிடந்து அலறிட்டு கிடக்காரு, கொஞ்சம் போரு. யோ என்ன வேணும்?
கொஞ்சம் எங்க வீட்டுக்குள்ள வாணி.
ஏன் எதுக்கு கிடந்து கூப்பிட்டு கிடக்குறீங்க? அப்பன மவளம்.
என் கூறு கட்டவள என்னத்துக்கு அவங்க வீட்டு முன்னாடி போய் அதுலயே உட்கார்ந்துருக்கா? அதுவும் 1 மணி நேரம் 2 மணி நேரமா 5-6 மணி நேரம் இருந்த இடத்த விட்டு எந்திக்காம இருக்கா. இப்படிதான் இப்படி எல்லாம் இருக்க முடியாதம்மா. கின்னஸ்ல ஏதாவது அவார்டு கொடுத்தா உன் பேரத்த முதல்ல எழுதி வைக்கணாமா?
எங்க ராணியக்கா வீட்ல ஏசி வாங்கிய வேற பாக்கிறதுக்கு தானே உட்கார்ந்திருந்தேன்.
வாங்கின பிறகு கூப்பிடுங்க, ஒரு போன் அடிங்கன்னு சொன்னா அவங்களே அடிக்க போறாவ. இதுக்காண்டி அப்படி தவறுந்துட்டு இருக்கா.
எங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உள்ள போனவே வீட்டே திறக்கலங்க. நான் அதனாலதான் ஒண்ணும் சொல்லாம அதுல இருப்போம், சும்மாவே அடிக்க பார்க்க இருந்த மாதிரி இருக்கும்லான்னு பார்த்தேன். அவ வீட்டெல்லாம் கேட்கவே கூடாது. ஓவரா ராங்கு பிடிச்சிட்டாளே அவ.
ஆமா, உனக்கு உதவி செய்யாமல நீ இப்படின்னு சொல்லுவா, இதுக்கு மேலையும் சொல்லுவா. ஒரு நன்றி கடன் கிடையாது உனக்கு. நீ போய் பிள்ளைக்கு முதல்ல பால் ஆத்தி கொடு. அவ பசியில உட்கார்ந்து இருக்கா. உனக்கு பசிக்கலன்னா இங்க யாருக்கும் பசிக்காதுன்னு உனக்கு நினப்பு.
ஏன் ஒரு நாள் நீங்க ஆத்தி கொடுக்க மாட்டீங்களா? ஏன்டா ஒரு மாதிரி சாடிட்டு வரவ?
இப்படி சண்டை போடாதீங்க. நீ தான் முதல்ல எல்லாத்துக்கும் காரணம். உங்க அப்பனை இறக்கி விட்டு என்ன ஏச்சு வாங்க வைப்பா. கடைசில சண்டை போடாதுங்க மண்டை போடாதுங்கன்னு வந்து பேச்ச மாட்டான்.
அவ ஒண்ணுமே சொல்லல, அவ பால் தான் என்கிட்ட ஆத்தி கேட்டா. நீ என்னத்துக்கு அவளை மட்டும் ஏசிட்டு இருக்கா?
இப்ப என்ன உங்களுக்கு பால் தானே ஆத்தி கொடுக்கணும்? பால் காய்ச்சி வச்சாச்சா?
பால்லாம் ஒண்ணும் காய்க்கல, நான் எனக்கு மட்டும் டீ போட்டிருக்கேன். பால் அங்க 1 லிட்டர் உள்ள இருக்கவும் எடுத்து காய்ச்சி பிள்ளைக்கு ஆத்தி கொடு.
அது அடுப்புலயாவது தூக்கி வச்சிருக்கலாம்ல. வந்தோடனே ஆத்தி கொடுத்துட்டு என் பாட்டுக்கு போவேன்.
எடிங்க வந்தா சத்தம் கேட்கும். ஏசி எல்லாம் வரது ஒரு ஆட்டோல வர இதுலயாது. அப்ப சத்தம் கேட்கும்ல, நீ அதுக்கப்புறம் போ. இப்படி எந்த கூப்பிட்ட உண்டு?
சிரி மவள நல்லா சிரி. உங்க அப்பா இல்லாத நாள் உனக்கு இருக்கும்ல.
என்ன என் பிள்ளைய மிரட்டியே செய்யா, ஏதாவது கொடுமைப்படுத்தினா ஒரு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பியாமா.
ஆமா, அந்தால மிரட்டி தள்ளி அவ.
மக்களே, நான் இல்லாத நேரம் அம்மா ஒண்ணு ஏதாவது பண்ணுனா என்கிட்ட சொல்லணும்னு மறைக்க கூடாது.
எப்ப அம்மா ஒரு நாள் ஒண்ணும் பண்ண மாட்டாவப்பா, சும்மா சொல்லிட்டு போறா உங்ககிட்ட.
இல்ல அவ பேசுறத பார்த்தா எனக்கே சந்தேகமா தான் இருக்குது. அப்படி ஏதாவது ஒண்ணு நடந்துடக்கூடாதுல. என்ன செஞ்சாலும் அப்பாவுக்கு உடனே போன் அடிச்சு சொல்லிரு.
சரிப்பா. அவ மடியில படுத்ததுக்கு கீழே படுக்கவே நல்ல சுகமா தான் இருக்கு. வானத்தை அப்படியே அண்ணாந்து பார்த்து இந்த நட்சத்திரத்தை எண்ணிட்டு இப்படி படுத்தது என்ன சுகமா இருக்கு. ஆனாலும் இந்த ராணியக்கா ஒரு எட்டு வெளியே வர மாட்டேக்காப்ல.
இவன் ஏன் இங்க படுத்து கிடக்கா?
ஐயன் அண்ணே, என்னையும் கொஞ்சம் நில்லுங்க, ஏத்திராதுங்க மேல.
அது எப்படி உமா யாத்துவேன்? ஏன் இங்க படுத்து கிடக்கா? கொஞ்சம் எலும்பு.
எலும்பு என்ன எலும்பு. என்ன ஏசி எப்ப வரும்?
என்ன பின்னாடி வந்துட்டு இருக்குமா குட்டி யானையில? ஏமா
அத பாக்கிறதுக்கு உட்கார்ந்து இருந்தோம்னே, இன்னும் வரலையேன்னு சொல்லி இருந்தால படுத்துட்டேன்.
அப்படியா? இப்ப வந்துரும் வந்துரும்.
ஆ ஆட்டுனே. பால் அடுப்புல வச்சாச்சு. இது கொதிச்சு வர ஒரு காமன் நேரம் ஆகுமே. இந்த பூஸ்ட் பாட்டில் எங்க தூக்கி வச்சிருக்குது? யாருக்கு வேலை? இந்த பிள்ளை கையில இதை மாட்டினா திங்காம விடாத, எடுத்து கொடுக்கப்படாதுன்னு மேல தூக்கி வச்சிருந்தேன். கடவுளை, பாட்டில தூக்கி பார்த்தா ஒண்ணுமே இல்ல. திறந்து பாப்போம். ஒரு ஸ்பூன் தான் கிடக்கு மொத்தமே. வாங்கி 4 நாள் கூட ஆவல. எங்க இவ? ஏ சியானா, சியானா, என்னம்மா? ஏடி, இந்த பூஸ்ட் வாங்கி 4 நாள் கூட ஆவல. அவ்வளத்தையும் தின்னு காலி பண்ணி இருக்குது. யாருக்கு வேலை இது? எம்மா, நான் ஒரு 2 ஸ்பூன் தானே எடுத்தேன், அதுக்கு மேல நான் எடுக்கல, எனக்கு தெரியாது. அப்ப யார் உங்க அப்பா எடுத்தவ? தெரியலம்மா. உங்க ரெண்டு பேரை தவிர இந்த வீட்ல இருந்து யார் எடுப்பா? எங்க இந்த பூஸ்ட் எடுத்து தின்னியலா?
ஒரு டீய நிம்மதியா உட்காந்து குடிக்க முடியாளா? அது இதுன்னு போட்டு நோட்டம் போட்டுட்டு இருப்பா. இதுக்கு இவ வெளியே இருந்துருக்கலாம் போல, தெரியாம கூப்பிட்டுட்டேன்.
என்ன பேசியது காது கேக்குவா?
கேக்குது கேக்குது, ஒரு 2 கரண்டி போல சாப்பிட்டேன்.
ஆமா, கரண்டி கரண்டிங்கறியல, அப்பனு மவள எந்த கரண்டிலமா எடுத்து சாப்பிட்டிய? உன்கிட்ட கேட்டாலும் 2 கரண்டிங்க, உங்க அப்பன்ட்ட கேட்டாலும் 2 கரண்டிங்க. அவ பெரிய குழம்பு கரண்டில எடுத்து சாப்பிட்டியலோ? அவ்வளவு தீர்ந்திருக்குது. தெரியாதுமா. தெரியாது அப்படிதானே? உனக்கு இன்னைக்கு பூஸ்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பாரு, பாலில சீனிய போட்டு ஆத்தி தருவேன், ஒழுங்கா இருந்து குடி. எம்மா.
ஐ, ஏசி வந்துட்டு. வசந்தி அக்காயை கூப்பிடுவோம். என்ன, இறக்கிடலாமா?
ஆ, இறக்கலாம் தம்பி, இந்த வீடு தான்.
ஆ, சரி. வசந்தி அக்கா, எக்கா, ஏசி வந்துட்டு, பாக்க வாரீங்களா? வந்துட்டு உன்ன ஓடியாரே ஓடியாரே. எடி, பூஸ்ட் மேல கை வைக்க கூடாது. பால் கொதிச்சிருந்தா பாத்து உங்க அப்பாட்ட சொல்லு, சீனியை போட்டு ஆத்தி தர சொல்லு. வேற பாலை தான் இன்னைக்கு குடிக்கணாமா? ஆ, சரிம்மா.
ஏ உமா.
உமா, வா போமா.
செல்வா எப்போ வருவான்?
அவி வர 9:30 ஆயிரும்.
சரி சரி, நீ போயிட்டு வாம்மா.
ஏ வா, வீட்டுல இருந்து என்ன பேச்சு உனக்கு? வா. ஆ, சரிக்கா, போவோம். இப்பதான் இறக்கிட்டு இருக்காம, வாங்க. ஆட்டுமா, வா வா.
இதுக்கு மேல உமாட்ட பேசணும்னா பத்திரகாளியா ஆடிடுவா.
எப்ப குட்டியனையும் கொஞ்சம் பெரத்த எடுங்க.
என்னை கொஞ்சம் ஒரு கை பிடிங்கண்ணே.
ஆ, வாரே வாரே. அதுக்குதான் குட்டியனையும் கொஞ்சம் பெரத்த எடுக்க சொன்னேன்.
ஆ, சரி, அப்படியே போங்க கொஞ்சம் முன்னாடி.
ஐ, ஏசி வந்துட்டு. எம்மா, ஓடியங்க ஏக்கா.
வந்துட்டு வாரி வாரி.
மக்கா, கொஞ்சம் நவருங்க.
ஆ, இங்க வந்துட்டப்பா.
அப்படியே உள்ள வாங்க வாங்க.
ஐ, ஏசி.
என்ன, எந்த ரூம்ல மாட்டணும்? பெட்ரூம்லமா? ஆ, சரி சரி, அப்ப அங்கேயே கொண்டு போயிருவோம்.
எம்மா, இன்னைக்கு மாட்டிருவாப்ல?
மாட்ட இந்த கொண்டு வந்திருக்காவ, மாட்டிடுவாவ.
ஐ, ஜாலி.
ஏக்கா, என்ன இந்த மாப்பம் பிடிச்சு வருவாங்களோ தெரியாது. வாங்கம்மா. எனக்கு கதவே திறக்கல, பூட்டி வச்சுட்டு அந்தால உள்ள இருந்துக்கிட்டியே. நாங்க வெளியே இவ்வளவு நேரம் நின்னுட்டு இருந்தோம், ஏசி வந்துட பாத்துட்டு போயிடலான்னு. ஐயா, அப்படியா? நாங்க நல்லா உறங்கிட்டோம் பாத்துக்க.
ஆமாத்தே, எங்க அப்பா ஃபோன் பண்ணி ஏசி வருதுன்னு சொல்லாம தான் நாங்க இந்திக்கே செஞ்சோம்.
நீங்க நல்லா உறங்குனீங்க, நாங்க உறக்கல்லாம வெளியே கிடந்திருக்கோம். ஏன் வசந்தி அப்படி இருக்கணும்? வருவனாதான் சத்தம் கேட்குமா, அப்ப கூட வந்து பாத்துக்கிடலாம். கிட்ட ஒட்டி வீடு. இதுக்கு இவ்வளவு நேரம் இருந்துட்டா இருந்தா நானும் தாங்க. ஐயே ஏக்க, அந்த ஏசிக்கு அட்டை பெட்டி இருக்கும்ல, அது மட்டும் கொஞ்சம் தாங்கக்க. ஆமாக்கா, எனக்கு ஒண்ணு அவளுக்கு ஒண்ணு. போய் போய் அந்த அட்டை பெட்டிக்கே இருந்தா இவ்வளவு நேரம். அதை வச்சு என்ன பண்ண போறிய? ஏக்கா, ஏதாவது ஜாமான் எடுத்து போட்டு மேல போடலாம்லாக்க. அதுக்குதான் பெட்டிக்குள்ள வச்சா பத்திரமா இருக்கும்ல. வேணுமோ?
என்னது ராணி?
நீ எங்க அந்த ஏசிக்கு அட்டைப்பெட்டி வேணுமா? இவ்வளவு ரெண்டே இருக்கும், ஆளுக்கு ஒண்ணு கேக்காள்வ. என்ன செய்ய?
ஏம்மா, அந்த அட்டைப்பெட்டி வேணுமாம்மா. ஏசிய மாதிரி கலத்தி வைக்கணும் மாட்டணும் அப்படின்னா அதுலதான் வைக்கணும் கொஞ்சம்.
கலத்தி எங்கனே கொண்டு போப் போறிய? உங்க சொந்த வீட்ல தானே இருக்கிறிய? ஏதோ வாடகை வீட்ல இருந்த மாதிரி கலத்தி கொண்டு போன வைக்கணுங்கிறிய.
சொந்த வீட்டுல தான் இருக்கோம். வீடு சின்னதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் எடுத்து பெருசா கட்டணும். இல்லைன்னா இன்னொரு ரூமு கொண்டு இதை வைக்கணும் அப்படின்னா எடுத்து மாட்டணும்ல. அதுக்கெல்லாம் கொஞ்சம் வைக்கணும். புரிஞ்சுக்கிடுங்க, வியானு எங்களுக்கு.
வேணுமோ? சரி சரி. வசந்தி, நீ எதுவும் தப்பா எடுத்துக்கிடாத வசந்தி. ஐயே, நான் ஒண்ணும் நினைக்கலக்கா, வேண்டாம்.
உமாத்தே, உங்க வீட்ல இருக்க ஏசி அட்டைப்பெட்டி என்ன செஞ்சிய?
அத மேல பத்திரமா எடுத்து வச்சிருக்கோமா, தேவைப்படும்னு சொன்னவ. அப்ப அதுக்குள்ள நீ எதுவும் பொருள் போட்டு வைக்கலையோ? இல்லக்கா, வைக்க விட மாட்டேக்காவ. பாரு, உங்க வீட்ல உள்ள அட்டைப்பெட்டி அந்தால வச்சுக்கிட்டு இங்க மட்டும் வந்து கேட்க வந்திருக்கா. நீங்க தருவியேன்னு பாத்தீங்க. தரதான் செய்யலாமா? வேணுங்கிறப்ப எப்படி தர முடியும்? வேற ஏதாவது அட்டைப்பெட்டி இருந்தா கொண்டு தாரேன்னு. அட்டைப்பெட்டிக்கு ஆளந்து தெரிய மாதிரி பேசியத பாரு. இவி அட்டைப்பெட்டி யாருக்கு வேணும்? சரி அக்கா, வாரோம். எக்கா, என்ன ஏசி மாட்டியதை பாக்கணும்னு சொன்னீங்களாக்க?
எப்படி வழிய மறைச்சிட்டு நிக்காம பாத்தியா? ஏசி மாட்டிட்டு பாக்கிறதுக்கு விடுவான்னு நினைக்கிறியா? இப்படி தன்மானத்தை விட்டு வந்து இங்க பாக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது உமா, வா வீட்டுக்கு போவோம். என்ன வசந்தி, ஏதோ கோவமா பேசிய மாதிரி இருக்குது? ஒண்ணு இல்லக்க, உமாளுக்கு ஏசி மாட்டியதை பாக்கணுமா?
ஏசி இன்னைக்கு மாட்டலாமா, நாளைக்கு காலையில தான் வருவாங்களாம். இன்னைக்கு இருட்டிட்டுல வேலையை முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லியா வந்த பையன்.
அப்படியா? சரிண்ணே, அப்ப நாளைக்கு வாரோம்.
ஆட்டுமா வாங்க, காலையில ஒரு 10 மணி போல வாங்க.
ஆ சரிண்ணே. ஏக்க வா.
என்ன கரெக்டா அதுல எடுத்து வச்சுட்டேன், யாரும் எதுவும் ஆட்டி எடுத்து விட்டுறாதுங்க. நாளைக்கு காலையில 10 மணிக்கு ஆள் வந்துருவாவ. ஆ சரி தம்பி, ஆட்டோ வாடகை எல்லாம் சேர்த்து நாளைக்கு கொடுத்துருங்க. ஆட்டோ வாடகை நம்ம தான் கொடுக்கணுமா? ஆமாண்ணே, இன்ஸ்டலேஷன் மட்டும் தான் ஃப்ரீ. மாதிரி ஆட்டோ வாடகை எனக்கு சார்ஜ் எல்லாமே தனியா தான். எவ்வளவுன்னு சொல்லிருங்க, இப்பவுமே தந்துறேன். 350. ஏ எப்ப நாகர்கோயில இருந்து வரதுக்கு 350? இல்லனே 250 ஆட்டோ வாடகை, மீதி 100 ரூபாய் எனக்கு. ஓ அப்படியா, என்ன தாரேன். ஆ 350 என்னப்பா இருக்குது. ஆ நன்றினே.
ஏம்மா, இந்த அட்டைப்பட்டி இல்லன்னு வசந்தியத்துக்கு மூஞ்சி பத்தியில பார்த்தேன், மூஞ்ச தூக்கி வச்சுதான் போறா. ஏம்மா, அதுக்காண்டி நீங்க ரொம்ப ஒண்ணு இறங்கி ஒண்ணு போக வேண்டாம். இல்லன்னா இல்லன்னு சொல்ல முடியும், அதுக்குன்னு தூக்கி கொடுக்க முடியுமா? எப்படி மூஞ்ச தூக்கி வைக்கவனு? இப்ப யாருடி கொடுத்தா? இல்ல நீங்க அப்படிப்பட்ட ஆளுதான், இப்படிதான் சொல்லுவீங்க. அப்புறம் நாளைக்கு நாங்க யாரும் இல்லாத நேரம் தூக்கி கொடுத்தாலும் கொடுத்துருவியே கேக்கான்னு சொல்லிட்டு. கொடுக்க மாட்டேன் அப்படி, அப்பதான் வேணும்னு சொல்லியாவல்ல. கொடுக்காதுங்க, அது தேவைப்படணுமா? சரி டி சரி.
ஆமா ராணி, உங்க ஊர்ல இருந்து வட்டி வாங்கி கொடுத்தியே, அவ கரெக்டா கெட்டியாளா?
பிந்தி பிந்தி தாராங்க. முத 2 நாள்ல தந்துருன்னு சொன்ன மாசம் பிறந்ததும் 10ஆம் தேதி தான் தந்தா. அதாவது தந்தாவளையும் சந்தோஷப்படுங்கம்மா. அதுல வேற உங்ககிட்ட இருந்தா குடுங்கக்க, நான் பிறகு தாரேன்னு சொல்லியா, என்கிட்ட இல்லன்னு சொல்லிட்டேன்.
ஏம்மா உண்மைக்கு எப்படி சொன்னீங்களா? ஆச்சரியம், இந்த மழை தான் பெய்யும்.
அதான் நீங்க அப்படி சொல்லக்கூடிய ஆள் கிடையாது. இருந்தோடனே கையில தூக்கி கொடுத்துருவீல. அவளுக்கு கொடுத்து கொடுத்து நிறைய பாடம் படிச்சாச்சுலாமா, இனி கொடுக்க மாட்டேன். முந்தி அவ கேக்கான்னு எவ்வளவு செஞ்சிருக்கேன், திரும்ப தாரேன்னு சொல்லுவா. கரெக்டா அந்த நாள்ல தரையும் மாட்டா. வேற நம்மளுக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். 2 வாரம் கழிச்சு கேட்டாலும் என்னக்கா இப்படி கேக்குறியம்பா. அதான் ஏதோ நம்ம கடன் வாங்குற மாதிரி நம்ம தான் போய் அலைஞ்சு வாங்க வேண்டியிருக்கோம் வீட்டுல. அப்படிப்பட்ட ஒண்ணுமே செய்யக்கூடாது மேம். சரி சரி, நான் என்னனாலும் அவளை சொல்லிட்டு போலாம். என் ஃப்ரெண்டை பத்தி நீங்க ஒண்ணும் சொல்லக்கூடாதாமா? ஏமா எதுவுமே சொல்லல, போங்க.
எப்ப இன்னைக்கு ஏசி மாட்டின அழகா ஏசில படுக்கலாம்னு நினைச்சோம்.
வெளியே என்ன சூப்பரா காத்தடிக்க விட்டி, வெளியே மொட்டை மாடியில போய் படுங்க போவாங்க. நான் பைக்கு போய் ஒதுக்கி விட்டுட்டு வாரேன்.
ஏம்மா அப்ப உண்மைக்கு தான் சொல்லிட்டு போறாங்களோ, மேல போய் படுப்போமா?
சும்மா சொல்லியா பட்டி, திடீர்னு தூரம் உள்ள வாங்க, உள்ளே படுக்கலாம்.
நானும் ரொம்ப ஆசைப்பட்டுட்டேன், போங்கம்மா.
ஏமா சாப்பாடு வைங்க, படுப்போம். மணி 7 தானே ஆகுது, இன்னைக்கு என்ன இவ்வளவு சீக்கிரம்? சீக்கிரம் படுப்போமே. சரி சரி போங்க, ரெடி பண்ணிட்டேன்.